வீட்டில் மட்டன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
Hi friends, welcome to my channel. Sunday ஸ்பெஷலாக மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயமும் தக்காளியும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தூள் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காய தக்காளி வதங்குறப்பவே மிளகாத்தூள் போட்டோன்னா குழம்பு நல்லா ரெட் கலரில் இருக்கும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா மசாலாவோட வதங்கட்டும். மட்டன் மசாலாவோட நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு இப்போ நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் நாலு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், கசகசா வந்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தேவையான தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.